வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது தனுசு ராசிக்கு கோச்சார சனி பகவான் என்னென்ன நற்பலன்கள் தரப்போகிறார், என்ன கெடுபலன்கள் தரப்போகிறார் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். தனுசு ராசிக்கு இதுவரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் மார்ச் மாதத்துக்கு பிறகு மீன ராசிக்கு சென்று தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்றாரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், வண்டி, வாகனம், ஆடம்பரம், இது அனைத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால இந்த இதுல எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. 4ஆம் இடம்ங்கிறதும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கும். ஸோ இந்த இடத்துலலாம் வந்து அவர் தடை, தாமதம், பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுப்பார். அப்போ வண்டி வாங்கலாமான்னு கேட்டால் வாங்கக்கூடாது. அதே மாதிரி லாங் ட்ராவல் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா 4ஆம் இடம் இயங்கும் போது 4, 8, 12 அப்படிங்கிற திரிகோணம் இயங்குவதனால விபத்தில் சிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தசாபுத்தி நல்லா இருந்தால் ஒன்றும் செய்யாது. இருந்தாலும் இந்த கோச்சார சனி பயிற்சி இதை எல்லாத்தையும் உங்களை செய்யாத அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லுகிறது. அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய 6ஆம் வீடான ரிஷப ராசி, 6ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி, வெற்றி, ருண ரோக சத்ருஸ்தானம், பிணி பீடை, இதை எல்லாத்துக்குமே 6ஆம் இடம் தான் இருப்பிடமாக சொல்லப்படுது. ஸோ உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால இவை எல்லாத்தையும் உங்களுக்கு மட்டுப்படுத்துவார். அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்காது. நோய் வருமானம் வராது, பிணி பீடைங்கிறது ஏற்படாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோல்விகள் அப்படிங்கிறதும் ஏற்படாது. இது எல்லாத்தையும் லேட் பண்ணுவார், தடுத்து விடுவார். சரிங்களா? அதே மாதிரி எதிரிகளோட வீரியத்தை குறைப்பார். அதனால எதிரிகள் வந்து உங்களுக்கு அழியக்கூடிய காலகட்டம் இது. அதனால சனி பகவான் வந்து ஒரு பக்கம் உங்களுக்கு அவர் அமர்ந்த இடம் பாலா இருந்தா கூட பார்க்குற இடம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாரு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் வீடான தொழில் ஸ்தானம் கன்னியை நேர் 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ சனி பகவானோட 10ஆம் இடமும் சிறப்பாக சொல்லப்படவில்லை அப்படிங்கிறதுனால தொழில்களில் கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்துவார். தொழில் மூலம் கொஞ்சம் இடைஞ்சல்களும் வரும். அதனால் கொஞ்சம் தொழிலில் வந்து கொஞ்சம் உங்களுடைய ஒர்க்கு வந்து கடும் முயற்சி இருந்தால் நீங்கள் வெற்றி காணலாம். ஏன் அப்படின்னா 6ஆம் இடம் தான் முயற்சியை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார் அப்படிங்கிறதுனால முயற்சி அப்படிங்கிறத வந்து கடும் உழைப்பு, கடும் போராட்டத்தினால தான் நீங்கள் தொழிலை வந்து கொஞ்சம் ரன் பண்ண முடியும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தாம் பார்வையாகவும் சனி பகவான் உங்கள் லக்னத்தையே பார்க்குறாரு. ஸோ தனுசு ராசி ப்ளஸ் லக்னம், சரிங்களா? அப்போ உங்களுடைய 10ஆம் பார்வையாக உங்கள் லக்னத்தையே பார்க்கும்போது உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறத வந்து ஊக்கத்தை கொடுப்பாரா மந்தத்தை கொடுப்பாரா அப்படின்னு யோசித்தா அது குரு பகவானோட வீடு குருச்சனி சேர்க்கை வந்து நற்பலன்களாக வந்து சொல்லப்படவில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து உங்களோட நீங்களே வந்து ஒரு செயலை செய்வோமா வேண்டாமாங்கிற யோசிக்கிற மாதிரி தடை தாமதங்களை தான் கொடுப்பாரு. மொத்தத்தில் சிறப்பாக சொல்கிறது எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அதனால் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற அளவு இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.